கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், யோசுவா இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம், நானும் என் வீட்டாருமோ என்று கர்த்தரையே சேவிப்போம். யோசுவா சொல்லுகிறாரு, நான் என் வீட்டாரு கர்த்தரை சேவை. இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தரை நாங்கள் ஸ்தோத்தரிப்போம், அவரை நம்புவோம், அந்த தேவனை நம்ம தேடுவோம். தேவனாய கர்த்தர் யோசுவா கூட இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை யோசுவா வழிநடத்தின கர்த்தர் நம்மை நம்முடைய குடும்பங்களை கர்த்தர் வழிநடத்துவாராக. ஜெபம். ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரே, இந்த காலையில் நான் என் வீட்டாருமே உங்களையே நாங்கள் சேவிக்கிற ஆண்டவர், உண்மையே நம்பி உங்கையே சேர்த்து உங்கள் பாதத்தில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கு ஆண்டவரே நீங்கள் வச்சிருக்கிற உம்முடைய பரலோகத்தின் ஆசீர்வாதத்தின் நன்மையை கொடுங்கப்பா. யோசுவாவோடு கூட இருந்த தகப்பனே, இந்த ஜனங்களை வழிநடத்துறதுக்கு நாணத்தை பலத்தோட ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு விசேஷ நாணத்தை பலத்தை பிள்ளைகளுடைய தடைகள் சோறுகளை நீங்கள் மாற்றி போடுங்கப்பா. அவங்க குடும்பங்களை எதிர்பார்க்கிற உம்முடைய பரலோகத்தின் நன்மை ஆசீர்வாதம் பங்கு சேர பிசினஸுகள், வேலைகள், தொழில்களில் ஆண்டவரே நன்மைகள் அட்டுலப்பா. வீடுகளில் பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கிறவர்கள் இயேசு எனக்கு சுகம் கொடுக்க மாட்டாரா, இயேசு எனக்கு அற்புதம் செய்ய மாட்டாரா என்று சொல்லி இயேசப்பா உங்களையே நம்பி உங்கள் சமூகத்தில் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு இயேசுவே நீங்கள் பரிபூர்ணமான ஒரு விடுதலைகள், ஒரு வெற்றிகள், அற்புதங்கள் இப்போ வாழ்க்கையில் தோத்து போய் கஷ்டத்தோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பரிபூர்ண அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை, விடுதலைகளை நீங்கள் காணச்செய்யுங்க, பொறுப்படுங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.